இந்த ஃபினான்ஷியல் ஸ்கேமில் சிக்கி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டு ஹாப்பி நியூஸ் வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் IFS வர 30ஆம் தேதி நம்ம எல்லாருக்குமே தெரியும் அதோட இயரிங் வருது. இந்த மாசத்துல இது மூணாவது இயரிங். நானும் வந்து இந்த மாசத்துல சரி 2ஆம் தேதி ஒன்று, நடுவில் மாதம் நடுவில் ஒன்று, மாச கடைசியில் ஒன்று அப்படின்னு போடுறாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் இந்த மாதம் 30ஆம் தேதி இந்த இயரிங் வர்றதுக்கான சில காரணங்களும் இருக்குது. ஏன்னா ஜனவரி எண்டில் ஜனார்த்தனனை கைது பண்ணியிருந்தாங்க. ஜனார்த்தனனை கைது பண்ணி கிட்டத்தட்ட இந்த 3-4 மாதங்களாக அவர் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அது விஷயமா அந்த 90 நாட்களுக்குள்ள அதை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த விசாரணையில அவர்கிட்ட என்னென்ன விசாரிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த சார்ஜ் ஷீட்டா நம்ம கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. அதற்காகவும் மேலும் சம்மர் ஹாலிடேஸ் வருது, கோர்ட் வந்து லீவ்ல போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஜூன் மாதம், சாரி மே மாதம். அதனால வந்து இந்த இயரிங் ரொம்ப முக்கியமான ஒரு இயரிங்காக எதிர்பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து சோர்சஸும் வந்து கொடுத்தது என்ன அப்படின்னா தகவல், கண்டிப்பாக இந்த முறை 30ஆம் தேதி இயரிங்கில் ஜனார்த்தனன் கொடுத்த வாக்குமூலங்கள், அவர் விசாரணையில என்னெல்லாம் சொன்னார் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நம்மளால அந்த சார்ஜ் ஷீட்ல பார்க்க முடியுமா அப்படின்றது தான் நானும் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா லட்சுமி நாராயணன் எங்க, மோகன் பாபு எங்க இருக்காரு, பணமெல்லாம் உண்மையிலேயே எங்க தான் போச்சு, என்னதான் பண்ணாங்க இவங்க, என்னதான் பிரச்சனை, என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே அந்த சார்ஜ் ஷீட்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கைது பண்ணப்பட்டு ஜாமீன்ல விட்டவங்க, இன்னும் வந்து கஸ்டடியில இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் லெவல் லீடர்ஸ், ஏஜென்ட்ஸ் அந்த மாதிரி ஆட்கள் தான். உண்மையான டாப் லெவல் எம்டிஸ் அப்படின்னும் பொழுது முக்கியமான ஆளாக ஜனார்த்தனன் வந்து பார்க்கப்படுறாரு. ஜனார்த்தனன் அவர் மூலமாகவும் ஜெகநாதன் மூலமாகவும் பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை உள்ள கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. அதுபோல அவரும் வந்து அவருடைய நண்பர், அவருடைய சர்க்கிள்ல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து போட்ட மாதிரியும் ஜனார்த்தனனுக்கும் லட்சுமி நாராயணன், மோகன் பாபுக்கு இவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. யாருக்கிட்டையுமே காசு இல்லை. அந்த பிரச்சனையில தான் ஜனார்த்தனன் வெளியே வந்து இப்போ வந்து சிக்கி இன்னைக்கு விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்காருன்றதெல்லாம் சொல்லப்படுது. நம்ம அதை தொடர்ந்து நம்ம நிறைய பதிவுகள்ல அவரை பத்தி பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த 30ஆம் தேதி இயரிங் எல்லாரும் போலவும் நான் ரொம்ப ஆவலாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ சார்ஜ் ஷீட் எப்படி என்ன ஃபைல் பண்ணுறாங்க, இடி சைட்லேருந்து என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணுறாங்க, இன்னும் எந்தெந்த தகவல்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு ஹாப்பி நியூஸ் சொன்னேன் இல்லையா? மொதல் விஷயம் இப்போ சொல்லிட்டேன். ஸோ சார்ஜ் ஷீட் வந்தது அப்படின்னா IFSல என்ன அப்டேட்ன்றது தெரியும் அப்படின்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த Financial scam ஒட்டு மொத்தமாக நம்ம லாஸ்ட் டைமே ஒரு பட்டியல் போட்டோம். அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய எல்லா ஃபினான்ஷியல் ஸ்கேம்ஸ்க்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் அப்படின்றது கிடைக்க போகுது அப்படின்றது தான் வந்து ரெண்டாவது ஹாப்பி நியூஸ். என்ன அப்படின்னா central government இங்கே தலையிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய பேருக்கு தெரியாது, தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஸ்கேம் வந்து வெஸ்ட் பெங்காலில் நடந்த ஒரு scam, Rose Valley chit fund அப்படின்ற ஒரு ஸ்கேம் வந்து மிகப்பெரிய ஸ்கேமாக பார்க்கப்படுது. அதை இடி வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இடி விசாரிச்சதுலேயே இது வரைக்கும் ஒரு பெரிய வழக்கு அப்படின்னா இதுதான். 2017லேருந்து அந்த காலகட்டத்தில் வந்து நடந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்கேமு. நீண்ட நெடிய இந்த ஸ்கேம்ல வந்து பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு கொடுத்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கொஞ்சம் யூகிக்க முடியுமா? நம்ம IFS சொல்றோம் லட்சம் பேருக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. கிட்டத்தட்ட 32 லட்சம் பேர் வழக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க இந்த ஒரு ஸ்கேம்ல பாதிக்கப்பட்டதா. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல பின்தங்கிய, சமுதாய ரீதியா பின்தங்கிய, ரொம்பவும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். சிட் ஃபண்டு மாதிரியான விஷயங்கள்ல அங்க வந்து ஸ்கேம் நடந்திருக்கு. மெச்சூரிட்டி அடையும் போது உங்களுக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் வரும், மாசம் மாசம் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வரும், இதற்கு பதிலாக வேற கவர்ச்சிகரமான பரிசுகள் தரோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லி தான் இந்த ஸ்கேம்குள்ளவும் பல மக்களை ஏமாத்தி இதுல போட வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்கேம்ல மட்டும் பல ஆயிரம் கோடிகள், கிட்டத்தட்ட 15,000 கோடிகள் கிட்ட இதுல பணம் மக்கள் கிட்ட இருந்து வாங்கப்பட்டதாகவும், கிட்டத்தட்ட 6,000 சொச்சம் கோடிகள் திரும்ப கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்கு அப்படின்றதையும் வந்து இந்த வழக்கை விசாரிச்சு இடி தரப்பு வந்து சொல்லப்படுது. அந்த 6,000 சொச்சம் கோடி, கிட்டத்தட்ட 6,600 கோடின்னு நினைக்கிறேன், அவ்வளவு கோடிகளையும் வந்து இன்னும் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்றதுக்கான நடவடிக்கைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுல பாதிக்கப்பட்ட அந்த 32 லட்சம் பேர்ல ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு 31,000 பேருக்கு 22 கோடி வரைக்கும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, இடி சைட்ல இருந்தும். இப்போ 7.2 லட்சம் நபர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 515 கோடிக்கு மேல இப்போ வந்து அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க கடந்த மாசம். இந்த ஒரு செய்தியை நம்ம கேட்கும் போது வந்து கண்டிப்பா வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் எனக்கு படுது. ஏன்னா இது வரைக்கும் நான் பார்த்த ஃபாலோ பண்ணிட்டு வந்த இந்த Financial scam கேசஸ்லயே மக்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்குது, கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை வந்து என்னால் இந்த செய்தி மூலமா பார்க்க முடியுது. ஸோ இந்த rose valley scam அப்படின்றத நீங்களும் கூகுள் பண்ணி நிறைய பேர் தேடி பார்க்கலாம். நானும் இன்னும் டீட்டெயில்டாக அது என்ன மாதிரியான ஸ்கேம், எப்படி இந்த வழக்கு வந்து கடந்து வந்திருக்கு அப்படின்றத பற்றிலாம் அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து நான் கண்டிப்பாக போடுவேன். இப்போ இந்த நியூஸை தொடர்ந்து இந்த 21ஆம் தேதி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு டைரக்ஷன் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம சீஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய 31,000 கோடிகள் அமௌண்ட் இருக்கு இல்லையா, சொத்துக்களாவோ பணமாகவோ இல்லை வந்து ஷேர்ஸாகவோ எது எப்படி எப்படியோ நம்ம வந்து ஒரு இடி வந்து இந்த கேஸ்ல அட்டாச் பண்ணியிருப்பாங்க இல்லையா விசாரணைக்காக, அந்த ஏமாற்றப்பட்ட சொத்துக்கள் விற்று மணியாகவோ இல்லை நிலமாகவோ மாற்றி ஏமாந்தவர்களுக்கு, மக்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு திரும்ப கொடுக்கணும் அப்படின்றத ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 2,000 25 இந்த 26க்குள்ளார கிட்டத்தட்ட 15,000 கோடி அளவுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதிக்கப்பட்ட பணத்தை வந்து திரும்ப கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியில வந்து ஈடுபடுறதா செய்திகள் மத்திய அரசு சைட்ல இருந்து வந்திருக்கு. அந்த செய்தியும் வந்து நான் லிங்க் நான் இந்த இதுல வந்து கமெண்ட்ல போடுறேன். ஸோ நீங்களும் அதை படிச்சுக்கலாம். அதை பார்க்கும் போதே என்ன தெரியுது அப்படின்னா, கவர்மெண்ட் சைட்ல கொஞ்சம் சீரியஸ் ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வருஷத்துல இந்த விஷயத்த ஃபாலோ பண்ண போறதா பிரதமர் மோடி அவர்களே ஒரு இடத்துல வந்து மேடையில் பேசினார். வழக்கமா ஒரு பல இடங்கள்ல பேசுற விஷயங்களை வந்து நம்ம கதையா தான் எடுத்துக்கிட்டு போவோம். ஆனா இந்த ஒரு விஷயம் மறைமுகமா வேற ஏதோ சொல்ல வந்த மாதிரி வந்து கன்வே ஆச்சு. இப்போ இந்த ஃபினான்ஷியல் ஸ்கேம்ல பாதிக்கப்பட்டு இடி கிட்டேயோ இல்லை கவர்மெண்ட் கிட்டேயோ இல்லை கோர்ட்டு கிட்டேயோ இருக்கக்கூடிய சொத்துக்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 15,000 கோடி கிட்ட அந்த அமௌண்ட்ஸை இன்னைக்கு ரிலீஸ் பண்றதுக்கான ஒரு ஆக்டிவிட்டிஸை இந்த வருஷத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை செட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இடி ஃபாலோ பண்ணக்கூடிய பல வழக்குகள்ல IFSும் ஆருத்ராவும் இஜாவும் இந்த மாதிரி பல வழக்குகளும் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த செய்தியை பார்க்கும்போது கண்டிப்பா எனக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்திருக்கு. நம்ம IFS சைடில் வந்து அட்வொகேட்டுக்கு ரெஃபர் பண்ணவங்க நிறைய பேர் அட்வொகேட்டை பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ வக்காலத்து வந்து ஃபைல் பண்ணுறதுக்கான ஆக்டிவிட்டிஸ் போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். அடுத்து IFS ரிலேட்டடாக எனக்கு மெயில் பண்ண எல்லாருக்கும் நான் வந்து இன்னொரு குரூப்பை வந்து கிரியேட் பண்ணி இந்த வீக்கெண்ட் நாளைக்கு நாளான்னைக்குல உங்களுக்கான ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறேன். அண்ட் then உங்களுக்கும் அந்த ரெஃபரன்ஸ் கொடுத்து நீங்களும் இந்த கேஸை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இடி இதை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது, கவர்மெண்ட்டும் கொடுக்க சொல்லியாச்சு, நீதிமன்றமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. விசாரணை எந்த அளவுக்கு வேகமாக முடிக்க முடியுமோ முடிச்சு பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்ட பணத்தை திரும்ப கொடுக்க வைக்கிறது தான் ஒரு நடவடிக்கையாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ எனக்கு போகிறதுக்கு வந்து உண்மையிலே மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் then கடந்த வீடியோவில் my V3 add அந்த ஸ்கேமை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அது ஸ்கேமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல போட்டுட்டு இருந்தீங்க. இந்த கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்க அந்த ஒரு 4-5 பேர் வந்து ஏற்கனவே நான் my V3 ஆடை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தப்போ நீங்கள் 4 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்போவும் நான் கேட்டேன், நீங்கள் இது ஸ்கேம் இல்லை, இது நேர்மையாக பண்ணுறாங்க, உண்மையாக மக்களுக்கு பணம் போய்கிட்டு இருக்கு, யாருமே பாதிக்கப்படலை அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறேன். எங்கள் சேனலில், நம்ம சேனலில் லைவாக கூட நம்ம போகலாம். வந்து உட்காந்து தாராளமாக மக்கள் மத்தியில் பேசுங்க. யார் இதில் பாதிக்கப்பட்டாங்களோ நீங்களும் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பேசலாம். ஏன்னா நிறைய பாதிக்கப்பட்ட மக்கள் என்கிட்ட கொடுத்த தகவலை வச்சு தான் நான் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நீங்களே வந்து சரியான பதில்கள் வந்து கொடுக்கறது இல்லை, அதுதான் வந்து உண்மை. My V3 ஆடு நேர்மையாக நடக்குது, மக்களுக்கு பணம் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க இப்போ வந்து நிரூபிங்க. இல்லை ஒரு வருஷமா இது வழக்கில் போய்கிட்டு இருக்கு, பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு, தலைமறைவில் இருக்காங்க அப்படின்னா மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க. அதற்கான ஒரு பிளாட்ஃபார்மா இந்த vellore NKR channel வந்து உங்களுக்கும் பயன்படும், மக்களுக்கும் பயன்படும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கமெண்ட்ல வந்துட்டு எனக்கு எதுவுமே தெரியாம நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றவங்களும் சரி, இல்லை நீ சொல்றது தப்புன்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கான மேடை தாராளமாக காத்திருக்கு. நீங்க வந்து தாராளமாக நம்மளோட பேசலாம், மக்களுக்கும் வந்து புரிய வைக்கலாம் அப்படின்றத தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட்ல வந்து நீங்க தயார் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னோட மெயில் ஐடி தரேன், அதுக்கு உங்க மொபைல் நம்பர் அனுப்புங்க. உங்க மொபைலுக்கு நான் ஃபோன் பண்றேன். நம்ம ஒரு இன்டர்வியூவை கண்டிப்பா எடுப்போம். உங்க சைடில் நியாயம் இருந்ததுன்னா அதையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி. நான் vellore NKR.